Hi friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட தான் வந்திருக்கேன். நம்ம எல்லாருமே வந்து பொதுவாக வந்து இந்த தேங்காவை தேங்காய் சட்டிலேருந்து எடுத்ததுக்கப்புறம் இந்த சட்டி தூக்கி போட்டுருவோம். இனி வேஸ்ட்டாக தூக்கி போடாதீங்க. இந்த வீடியோ சொல்லிருக்க டிப்ஸ் நீங்கள் கண்டிப்பாக உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. பொதுவாக நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா புட்டெல்லாம் வந்து எப்போனா தான் செய்வாங்க. ஒரு சிலர் வீட்டில் வந்து புட்டுனாலேயே இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்காத பட்சத்தில் நீங்கள் அழகாக வந்து பிள்ளைகளுக்காகட்டும், பிள்ளைகளுக்குமே வந்து சம்டைம் வந்து நீங்கள் ராகி புட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்காக அந்த கொட்டாங்குச்சியில் ஒரு கண் பகுதி இருக்கும்ல, அந்த சைடு தான் நான் எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து கீழே வந்து கையை வச்சுட்டு அதுக்கு மேலே தேங்காய் துருவல் போட்டு ஒவ்வொரு பேட்சாக, அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேலே மேலே நான் வந்து இந்த மாதிரி அதாவது ராகி தான் சேர்த்துருக்கேன், சரிங்களா? ஸோ அதை வந்து இந்த மாதிரி குக்கருக்கு மேலே வச்சு நீங்கள் இந்த மாதிரி மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மேலே ஆவி வந்து ஆஃப் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு புட்டு நிறைய இல்லாமல் அழகாக நம்மளுக்கு புட்டு கிடைக்கும். இந்த மாதிரி தேங்காய் சட்டியில் செய்யும் போது இன்னும் நல்லா ஹெல்த்தாக இருக்கும். அது மட்டும் நல்லா வாசனையாக இருக்கும் அந்த புட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பாருங்கள், இன்னொரு தேங்காய் சிரட்டை எடுத்திருக்கேன். ஸோ அதுக்குள்ளே கொஞ்சமாக தேங்காய் லைட்டாக போட்டு எல்லா இடத்துலையுமே வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிட்டுக்கலாம். நான் எடுக்கக்கூடிய அந்த தேங்காய் சட்டை எல்லாமே வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு தான் நான் வந்து செய்கிறேன். நீங்களுமே அதே மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதை வந்து எதுக்கு நான் எடுத்திருக்கேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் இடியாப்பம் செய்கிறதுக்கு இடியாப்ப தட்டெல்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் கொட்டாங்குச்சிலேயே வந்து இந்த மாதிரி இடியாப்ப தட்டு இல்லாமையே அழகாக இடியாப்பம் பிழிஞ்சிக்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் கூடி வச்சு நீங்கள் அழகாக வேக வச்சுக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும். அந்த இடியாப்பமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம நார்மலாக வந்து இடியாப்பத்தட்டில் சு வந்து சுட்டோம் அப்படின்னா நிறைய ஒட்டிக்கும். ஸோ இதில் பாருங்கள், அந்த அளவுக்கு இதுவே இல்லை. அழகாக வந்து நம்மளுக்கு சூப்பராக வந்து இடியாப்பம் கிடச்சிருக்கு. ஸோ அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துங்க. அதில் வந்து கொஞ்சமாக வந்து மண் சேர்த்துருக்கேன். எதுக்கு இது யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, பொதுவாக நம்ம நிறைய பேர் வீட்டில் வந்து ஊதுபத்தி கொளுத்தி வைக்கிறதுக்கு ஊதுபத்தி ஸ்டாண்டு இருக்கே இருக்காது. அப்படியே இருந்தாலும் அதனுடைய அந்த சாம்பல்லாம் வந்து கீழே அங்கங்கே ஸ்ப்ரெட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி வைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு ஊதுபத்தி ஸ்டாண்டுக்கு ஊதுபத்தி ஸ்டாண்டும் கிடைச்ச மாதிரி இருக்கும். அதே போல் அதில் இருக்க அந்த சாம்பல் எல்லாமே வந்து அழகாக அந்த கொட்டாங்குச்சிக்குள்ளேயே கலெக்ட் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்மளோட தேங்காவோட அந்த குடுமி பகுதியுமே வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக கொஞ்சமாக தேங்காய் கூடிய ரெண்டு ஸ்டிக்கில் இந்த மாதிரி நான் வந்து கட்டி எடுத்திருக்கேன். ஸோ ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பிள்ளைகளோட வாட்டர் பாட்டில். நம்ம என்ன தான் வந்து வாட்டர் பாட்டில் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ப்ரெஷ் வச்சுருந்தாலுமே பார்த்தீங்கன்னா கீழ் போர்ஷன்லாம் அந்த அளவுக்கு க்ளீன் ஆகாது. ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது நல்லா சூப்பராக வந்து பல பலன்னு பளிச்சின்னு ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம இன்னொரு ஸ்டிக்கு நம்ம இது பண்ணோம்ல, அதுவுமே வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒரு சில பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணவே முடியாது. மெயின் வந்து குட்டி குட்டியான இடத்துல வந்து ரொம்ப டஸ்ட், இந்த மாதிரியான இடத்துல ரொம்ப டஸ்ட்டு படிஞ்சிருக்கும். ஸோ இதே போல் ஜன்னல்லையும் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க ரொம்ப டஸ்ட் இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து அழகாக இது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸை பாருங்கள். அந்த குட்டி குட்டியான, அதாவது தொடர்பு போகாத இடத்துல கூட அழகாக இதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம்.
ஸோ அடுத்து பாருங்கள், இப்போ இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய வந்து பாத்திரம் கழுக எவ்வளோ வந்து ஸ்க்ரப்பர் வந்தாலும் அந்த காலத்தில் யூஸ் பண்ண இந்த தேங்காய், அதாவது இந்த தேங்காய் நாரை வச்சு தான் வந்து நம்ம பாத்திரம்லாம் வந்து விளக்குவாங்க. அதே மெத்தட் தான் இதுலேயும் நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். நம்ம பூண்டு வாங்கினா இந்த மாதிரி வந்து ஒரு நெட் கவர் கொடுப்பாங்களா, ஸோ அதுக்குள்ளே இந்த மாதிரி அந்த நாரை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு உள்ளே போட்டுக்குங்க. இதை வந்து பாத்திரம் விளக்குறதுக்கெலாம் வந்து அழகாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம நெட்டில் கட்டும்போது என்ன ஆகும்னா அழகாக இந்த மாதிரி மாட்டி வச்சுன்னா அதில் இருக்க தண்ணி எல்லாமே வந்து அழகாக ட்ரை ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் நம்ம க்ளீனிங் பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து சமையல் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால். நம்ம பொதுவாக வந்து ஒரு சில ஆட்டுக்கால்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முத்து நாடாக இருக்கும். ஆட்டுக்கால் மட்டும் இல்லை, நம்ம வாங்கக்கூடிய கறி ஆகட்டும் அதுவுமே வந்து முத்துன கறியாக இருந்தால் சட்டுன்னு வெந்து கிடைக்காது. ஸோ நீங்கள் எப்போதும் போடுற மாதிரி எல்லா மசாலாவும் போட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த கொட்டாங்குச்சி நல்லா க்ளீன் பண்ணிட்டு போட்டுங்க. இந்த மாதிரி போடும்போது பத்து விசில் வர இடத்துல நாலஞ்சு விசில் வந்தாலே சூப்பராக நம்மளுக்கு வெந்து கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், கொட்டாங்குச்சி நல்லா க்ளீன் பண்ணிட்டு கீழே வந்து வளையல் வந்து கன்குளூ வச்சு ஒட்டி வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி நிற்கும். இதை வந்து நம்ம பிள்ளைகளுக்கு பெயிண்டிங் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். தனித்தனியாக பவுல் வந்து கொடுக்காம இந்த மாதிரி கொட்டாங்குச்சி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அழகாக வந்து அவங்களுக்கு பெயிண்டிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அடுத்து பாருங்கள், ஒரு கொட்டாங்குச்சி இந்த மாதிரி ரேஷன் அரிசி ஆகட்டும் இல்லை சாப்பாட்டு அரிசி ஆகட்டும் அதில் நீங்கள் இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அரிசி எடுக்கிறதுக்கும் யூஸ் ஆகும். அந்த அரிசியுமே வந்து பாதுகாப்பாக வச்சுக்கலாம். இந்த கொட்டாங்குச்சி போடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அந்த அரிசியில் பார்த்தீங்கன்னா வண்டு பூச்சி எதுவுமே வராது. பார்த்தீங்களா, எல்லா கொட்டாங்குச்சியுமே நல்லா வந்து க்ளீன் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பாருங்கள், பொதுவாக நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி குட்டியான ஆயில் ஃபனல்லாம் வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து ஃபனலே இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி கொட்டாங்குச்சியை, அதாவது கண் பகுதி இருக்கும்ல அந்த இடமா எடுத்து இந்த மாதிரி வந்து நீங்கள் ஆயில் ஃபில் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக வந்து ஆயில் ஃபில் ஆகி வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி தனியாக கொஞ்சம் வந்து அந்த தேங்காய் குடுமி எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி நூல் போட்டு கட்டிக்குங்க. ஸோ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, பொதுவாக நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா தோசை வந்து சுடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அந்த தவால எண்ணெயை வந்து தடவி எடுப்பாங்க. அந்த மாதிரி சமயங்களில் வந்து நீங்கள் தனியாக ப்ரெஷ்ஷெல்லாம் யூஸ் பண்ணாமல் ஸோ இந்த மாதிரி இயற்கையான முறையில் கிடைக்கக்கூடிய இந்த தேங்காய் நாரை வச்சு அழகாக வந்து நீங்கள் தோசை தவாவை இந்த மாதிரி தேய்ச்சி எடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தேய்ச்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் அழகாக தோசை கூடி ஊற்றலாம். ஸோ இந்த டிப்ஸ் கூட உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி நம்ம சோப்பு வைக்கிறதுக்குமே யூஸ் பண்ணலாம். மெயின் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு வளையல் கூட நீங்கள் வச்சுட்டு கூட மேலே வச்சிங்க அப்படின்னா கொட்டாங்குச்சி அழகாக நிற்கும். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் பொதுவாக நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்லாம் வாங்கினோன்னா பாதி சாப்பிட்டு பாதி அப்படியே வச்சுருவாங்க. ஸோ இதை எப்படி வந்து அந்த கிறிஸ்பினஸ் போகாமல் ஃப்ரெஷ்ஷாக எப்படி வைக்கலான்னா, எப்பொழுதுமே வந்து அந்த கவரோடு வந்து பிரிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆயில் பேப்பரில் கூட நீங்கள் சுருட்டி அழகாக வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது நமுத்து போகாது. இப்போ நமுத்து போன பிஸ்கெட்டை எப்படி வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆக்கலாம் அப்படின்னா, நம்மளோட தோசைக்கல் வந்து ஹீட்டாக இருக்கும்போது, அதாவது ஸ்டவ் ஆனில் இருக்கக்கூடாது, ஹீட்டாக இருக்கும்போது அந்த தோசைக்கல்லில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு அடைச்சி வச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
அதுக்கடுத்து பாருங்கள், நிறைய பேர் வீட்டில் வந்து ஒரு சிலருக்கு வந்து இந்த இடியாப்பம் வந்து அந்த மாவு கரெக்டான பக்குவத்தில் வராது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் இடியாப்பம் சுட்டிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ எப்பொழுதுமே வந்து மாவு அரிசி மாவு பொறுத்த வரைக்கும் ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றணும். ஒவ்வொரு மாவுக்கும் ஒன்று டிஃப்ரெண்ட் ஆகும். நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து இந்த மாதிரி நல்லா அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. எப்பொழுதுமே வந்து மாவெல்லாம் இந்த மாதிரி இடியாப்பம் மாவு எல்லாம் பண்ணுறீங்கன்னா அகலமான இது எடுத்துக்கங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு தண்ணி ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒன்றா, அதாவது மொத்தமாக ஊற்றிருக்கக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றுனதுக்கப்புறம் வந்து ஓரம்லாம் வந்து வலிச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றிட்டீங்க அப்படின்னா நல்லா பர்ஃபெக்டாக நம்மளுக்கு மாவு பாருங்கள், எங்கேயுமே வந்து கையில் கூடி ஒட்டலை பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கணும். நல்லா சூப்பராக நம்மளுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்து பாருங்கள், நம்மள பல பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இடியாப்பம் வந்து சுடுறதுக்கு வந்து இடியாப்ப தட்டு இல்லை அப்படின்னா இந்த குட்டி குட்டியாக வந்து இட்லி பாத்திரம் இட்லி வச்சு இட்லி ஊற்றுறதுக்காக மினி இட்லி ஊற்றுறதுக்காக வச்சுருப்போம்ல. ஸோ இதில் கூட நீங்கள் அழகாக வந்து இந்த மாதிரி இடியாப்ப மாவை வந்து பிழியலாம். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி கொட்டாங்குச்சிலுமே வந்து நம்ம அழகாக வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு இடியாப்பம் நல்ல பெரிய இடியாப்பமாக அழகாக நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும். ஸோ இதே மாதிரி நீங்கள் கொட்டாங்குச்சிகள் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி எலுமிச்சை பழம்லாம் வந்து கட் பண்ணிட்டோம் அப்படின்னா எப்பவுமே வந்து ஒரு சிலதுக்கெலாம் வந்து பாதி எலுமிச்சை பழம் தான் யூஸ் பண்ணுவோம், பாதி எலுமிச்சை பழத்தை அப்படியே வச்சுருவோம். ஸோ அந்த மாதிரி வைக்கும்போது மீதமான இப்போ எலுமிச்சை வந்து ரொம்ப காய்ந்த மாதிரி ஆயிரும். எப்பவுமே வந்து கட் பண்ணிட்டீங்க, பிழிஞ்சிட்டிங்க, அந்த சாரெலாம் பிழிஞ்சிட்டிங்க அப்படின்னா அதை தூக்கி போடாமல் நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்க அந்த ஆல்ரெடி இருக்குல்ல கட் யூஸ் பண்ணாமல் அந்த லெமனுக்கு மேலே இந்த மாதிரி வச்சுட்டு மேலே வந்து நீங்கள் ரப்பர் பேண்ட் போட்டுடணும். ஸோ இந்த மாதிரி போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த நல்லா இருக்க லெமன் கொடி காய்ந்து போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மேலே வந்து காத்தோட்டமாக போடுறதுனால ஒரு மாதிரி காய்ந்த மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி வைக்கிறதுனால காய்ந்து போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ இந்த வீடியோஸ் எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சா மறக்காம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.